சர்வ வல்லவராம் இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை யோபு 3:25. நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது. பிரியமானவர்களே, விசுவாசிகள் என்ற பெயரை வைத்துக்கொண்டு விசுவாசம் இல்லாமல் அவிசுவாசமாய் ஜீவிக்கிற அநேகர் உண்டு. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஆண்டவர் தினமும் நம்மை பார்த்து பயப்படாதே பயப்படாதே என்று சொல்லியும் பயத்தின் ஆவி தொற்றிக் கொள்கிறது. ஆண்டவர் நமக்கு பயத்தின் ஆவியை தரவில்லை, மாறாக சந்தேகத்தின் ஆவியும் தரவில்லை. மாறாக கர்த்தர் நமக்கு அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை தந்திருக்கிறார். அதை மறந்துவிட்டு இந்த காரியம் எப்படி நடக்குமோ நடக்காதோ, என்னதான் ஆக போகிறதோ, என் நிலைமை எப்படி இருக்க போகிறதோ, என் எதிர்காலம் என்ன ஆக போகிறதோ, அடுத்தது என்ன நடக்க போகிறதோ என எல்லாவற்றிலும் கேள்விக்குறியாகவே பேசி பேசி நினைத்து நினைத்து முற்றிலும் பயந்து பயந்து ஒளிந்து ஒளிந்து வாழ்கிறவர்கள் உண்டு. சிலர் விசுவாசமாய் ஜெபித்துவிட்டு பயந்து கொண்டே இருப்பார்கள். பார்ப்போம், ஜெபித்தேன், என்ன ஆகும் என்று தெரியவில்லை என்கிறார்கள். இக்காலை வேளையிலே வீர விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அடியேன் சொல்லுகிறேன், விசுவாசத்தின் ஆவி உடையவர்களாய் பேசுங்கள். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிற சந்ததி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். விசுவாசத்தோடு தைரியமாய் பேசுங்கள். நாம் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பதை, அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நன்கு உணர்ந்து பேசுங்கள். இயேசுவை விசுவாசிக்கிறவன் பதறான். ஐயோ, என்னவோ என்னமோ எப்படியோ எதுவோ புரியவில்லையே என்று கேள்விகள் எழுப்பினாலே பிசாசு உள்ளே வந்து விடுகிறான். பிறகு நான் எப்படி பயந்தேனோ அப்படியே ஆகிவிட்டது, என்ன நினைத்தேனோ அது அப்படியே நேரிட்டது. நம்முடைய நினைப்பு தான் பொழப்பை கெடுக்கிறது. உன் விசுவாசத்தின்படியே உனக்காக கடவது. என் அன்பு சகோதர சகோதரியே, எதற்கும் பயப்படாதே, மீட்பர் நம்மோடு உண்டு. பயங்களை தூக்கி எறி, சந்தேகப்படாதே, அவிசுவாசப்படாதே, விசுவாசமுள்ளவர்களாக இருங்கள். இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அவரால் எல்லாம் ஆகும். எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். கிருபையாய், ஆச்சரியமாய், அதிசயமாய் கர்த்தர் நடத்துவார். ஆமென்.